Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, வெற்றிலை மாலையை நம்ம சாமிக்கு அணிவிப்பதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் வந்து சேரும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட தமிழ் கல்ச்சரில் வெற்றிலை என்பது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் முடியும் நம்மளோட வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் சரி, இல்லை கெட்ட காரியம் நடந்தாலும் சரி, வத்தலையை வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்காக வந்து வத்தலையை நம்ம இந்த தாம்பாளத்தட்டுலலாம் வந்து வைக்கிறாங்க அப்படின்றது நிறைய பேத்துக்கு வந்து தெரியறதில்ல. நம்ம முன்னோர்கள் வத்தலையை வச்சு நல்ல காரியம் கெட்ட காரியம் இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகவே நம்ம போயிட்டு வத்தலையை தாம்பாளத்தில் வைக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருப்போம். ஆனால் வத்தலையை மாலையாக தொடுத்து சாமிக்கு அணிவிச்சோம்னா நம்மளோட லைஃப்பில் பல மாறுதல்கள் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஐ மீன் கடன் தொல்லையாக இருக்கலாம், நோய் தொல்லையாக இருக்கலாம், இல்லை பணம் தட்டுப்பாடாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் வாழறதுக்கு என்னென்னலாம் வந்து தடையாக இருக்கும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதனால் வெற்றிலை மாலையை எப்படி ரெடி பண்ணணும், எப்படி சாமியை வழிபடணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் ராமாயணம் மகாபாரதம் கதைகள் வந்து தெரியும். தெரியலனாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்தந்த இடத்துல இந்தந்த விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு ஓரளவுக்கு ஓரளவு தெரியும். அந்த வகையில் இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதாபிராட்டியை பார்க்கறதுக்காக ராமர் வந்து அனுமனை தூதா அனுப்புவார். அனுமர் அந்த மாதிரியே சீதாபிராட்டி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் சேர்ந்துருவார். அங்கே போனதுக்கு அப்புறம் சீதாபிராட்டியை பார்த்து அனுமர் என்ன சொல்லுவாருன்னா, ராமர் உங்களை சீக்கிரம் மீட்டுட்டு போயிடுவார் அப்படின்ற விஷயத்த வந்து சீதாபிராட்டி கிட்ட சொல்லுவார். இதை கேட்டதும் சீதாபிராட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உடனே சீதாபிராட்டி சந்தோஷத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்தில் இருந்த வெற்றிலைகள் எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து அனுமனுக்கு அணிவிச்சிருக்காங்க. இந்த காரணத்தால தான் அனுமனுக்கு இன்னமும் வெற்றிலை மாலை அணிவிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இப்படி அணிவிக்கிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. மற்றும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும்னு சொல்றாங்க. வெற்றிலை மாலையை எப்படி கட்டணும்னா, வெற்றிலை மாலையை கட்டும்போது ஒத்த படையில இருக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டு வெத்தலையை கையில் எடுத்து அதுல உள்ள காம்பை ரெண்டுத்தையும் கிள்ளிடுங்க. அதுக்கப்புறம் கொட்டை பாக்கு இல்ல சுருள் பாக்கு வச்சு கட்டணும்னு சொல்றாங்க. பாக்கோட எண்ணிக்கை 2 என்ற முறையில இருக்கணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் வத்தலையில மாலை செஞ்சு அனுமனுக்கு அணிவிப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் வெத்தலை மாலை அனுமனுக்கு போடுறது நல்லதுன்றதுனால நம்ம எங்கேயாவது ஒரு கடையில போயிட்டு ஒரு வெத்தலை ரெண்டு வெத்தலை வாங்கிட்டு வந்து அனுமனுக்கு வச்சுட்டு வருவோம். அந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க. வத்தலை மாலை போட்டு அனுமனுக்கு எப்படி படைக்கணும்னா, சனிக்கிழமை படைக்கிறது தான் அனுமனுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. அதனால சனிக்கிழமைகள்ல 108 வெத்தலையை மாலையா ரெடி பண்ணி கூடவே தயிர் சாதத்தை வச்சு படைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. மாலையை அனுமனுக்கு சாத்திட்டு தயிர் சாதத்தை வச்சு படைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி 21 நாள் இல்லை 21 சனிக்கிழமை அனுமனை 11 முறை சுத்தி வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டோம்னா மனசுல எவ்வளவு பிரச்சனை வலி வேதனை இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம 11 முறையும் ராம் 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 ராம்னு சொல்லிட்டே சுத்தி வரணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலமாக கடன் தொல்லை, நோய் தொல்லை, திருமண தடை, பணம் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் நீங்கி வாழ்க்கையில் வளமாக வாழலாம்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, சாமி இருக்குது இல்லைன்றது வேற விஷயம். நம்ம சாமியை கும்பிட்றோம் இல்லை இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு தனிப்பட்ட நபரோட விருப்பம். அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சாமியை வழிபட்டாலும் ஏனோ தானோ ஏதோ ஒரு கற்பூரம் வாங்கி கொளுத்துவோம், ஏதோ நம்ம கஷ்டம் வந்துச்சு, ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமி கும்பிடுவோம், வீட்டுக்கு போவோம் அப்படின்னு போகக்கூடாது. நீங்கள் எந்த சாமியை நினச்சி வேண்டுறீங்களோ அந்த சாமி மூலமாக அதுக்கான நீங்கள் பலனை அடையும் போது அந்த சாமிக்கு நீங்கள் என்னென்ன ரெஸ்பெக்ட்லாம் கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக கொடுத்து நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி சாமி கும்பிட்டாலே போதும். நீங்கள் ஏனோ தானோன்னு சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்கள் சாமி கும்பிட்டும் பலன் இல்லை, அதுக்கான பலனை நீங்கள் வந்து அடைய முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.